அடிக்கடி TNPSC வினாத்தாளில் கேட்கக்கூடிய ஒரு வினா, எச்சவியலில் சொல்லக்கூடிய செய்திகள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல எச்சவியலுங்கிறது எங்கே வருதுன்னா, தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில் அது வருது. தொல்காப்பியம் வந்து எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம்னு 3 அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 9 இயல் இருக்குது. அந்த 9 இயல் கொண்ட அந்த சொல்லதிகாரத்தில் 9வது இயல் தான் எச்சவியல் அப்படின்னு பேர். அதாவது தொல்காப்பியத்தில் வந்து சொல்லதிகாரத்தில் சொல்லப்படாத மற்ற 8 இயல்களில் சொல்லப்படாத செய்திகளை சொல்லக்கூடியது தான் எச்சவியல் அப்படிங்கிறது. ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் ஒரு முழுமை பெறாமல் எஞ்சி இருக்கக்கூடிய தன்மையை பற்றி சொல்லக்கூடிய ஒன்று. பேச்சு வழக்கிலும் எழுத்து வழக்கிலும் இலக்கிய வழக்கிலும் சொற்களும் சொற்றொடர்களும் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இயல் தான் எச்சவியல் அப்படிங்கிறது. என்ன சொல்ல போனால், பிற இயல்களில் சொல்லப்படாத மொழியினுடைய பயன்பாட்டை, அப்ளிகேஷனை ரொம்ப ஆழமாகவும் ஆழமாகவும் புரிந்து கொள்ளும் இயல் தான் எச்சவியல் அப்படிங்கிறது. எச்சம் அப்படின்னா மிச்சம்னு அர்த்தம். தொல்காப்பியத்தினுடைய மற்ற இயல்களில் சொல்லாத, வெளிப்படையாக சொல்ல முடியாத, இலக்கணத்தை ஒட்டி சொல்லப்படாத, புறநடையாக இருக்கக்கூடிய செய்திகளை சொல்லக்கூடிய இயல் தான் எச்சவியல் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். தொல்காப்பியத்துடைய சொல்லதிகாரத்தில் இது வருது. இதனுடைய உரையாசிரியர் யார் அப்படின்னா சேனாவரையர். தொல்காப்பியத்திற்கு வந்து எழுத்ததிகாரத்திற்கு இளம்பூரணார் அப்படிங்கிறவரும், பொருளதிகாரத்துக்கு நச்சினார்க்கினியர் என்பவரும் உரை எழுதியிருக்கிறார். சொல்லதிகாரத்துக்கு சேனாவரையர் உரை தான் மிக அற்புதமான உரை. அந்த சொல்லதிகாரத்தினுடைய அற்புதமான ஒரு இயல்களில் எச்சவியல் என்பது ஒன்று. நன்றி, வணக்கம். இது மிக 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 முக்கியமானது.